தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் கொரோனா வைரஸ் கோரத்தாண்டவம் ஆடியதை யாரும் மறந்திருக்க முடியாது. உலகம் முழுக்க பல லட்சம் பேர் பலியானார்கள். சில வாரங்களாகவே உலகம் முழுதும் கொரோனா வைரஸ் மீண்டும் பரவ துவங்கியுள்ளது. இந்தியாவிலும் பலர் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று குணமடைந்தனர். கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நிலவரப்படி இந்தியாவில் ஆயிரத்து பத்து பேர் பாதிக்கப்பட்டிருந்தனர். அடுத்த நான்கு நாட்களில் கொரோனா வைரஸ் பாதிப்பு வேகமெடுத்துள்ளது. நேற்று முன்தினம் ஒரே நாளில் இருநூற்று இருபத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டனர். நேற்று ஒரே நாளில் ஐநூற்று பதினோரு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. இதன் மூலம் இந்தியாவில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எழுநூற்று பத்தாக உயர்ந்தது. இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆண்டுகளைப் போலவே இப்போதும் கேரளாவில்தான் அதிகம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு கோவிட் கேசுகளுடன் கேரளா முதலிடத்தில் உள்ளது. தமிழகம் நூற்று நாற்பத்தெட்டு கேசுகளுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மகாராஷ்டிரா, டெல்லி, குஜராத், கர்நாடகா, மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களிலும் பாதிப்பு அதிகமாக உள்ளது. கொரோனா பாதிப்பு காரணமாக இந்தியாவில் இதுவரை ஏழு பேர் பலியாகியுள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒருவர் இறந்துள்ளார். இந்தியாவில் கொரோனா பாதிப்பு மீண்டும் வேகமாக பரவி வருவது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அந்தந்த மாநில அரசுகள் எடுக்க துவங்கியுள்ளன. கொரோனா பரவல் காரணமாக பொது இடங்களில் மாஸ்க் அணிய வேண்டும் என தமிழக சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கேரளாவிலும் மாஸ்க் அணிய மக்களுக்கு முதல்வர் பினராயி விஜயன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது அடுத்த அலையா என மக்கள் அச்சத்துடன் பேச ஆரம்பித்துள்ள நிலையில் தற்பொழுது பரவி வரும் கொரோனா வகை வீரியமில்லாதது, பதற்றம் வேண்டாம் என சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் ஆறுதல் தகவலை சொன்னார். மாஸ்க் அணிவது நல்லதே தவிர கட்டாயம் இல்லை, ஆனாலும் அலட்சியம் கூடாது எனவும் அவர் கூறினார்.
இப்போ இந்த உருமாற்றம் பெற்று வருகிற அந்த எந்த விதமான வைரஸாக இருந்தாலும் அது வந்து பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஒரு ரெண்டு மூன்று நாள் சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியான உபாதைகளோடு அது முடிந்து விடுகிறது. அந்த வகையில் தான் இப்போவும் கூட இந்தியா முழுக்க இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் இந்த கொரோனா இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. தினந்தோறும் இப்போ கண்ட இப்போ எல்லாரையும் டெஸ்ட் எடுத்தால் நிச்சயம் எல்லாருக்கும் கூட அதில் நிறைய எண்ணிக்கையில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அரசாங்கத்தின் சார்பில், பொது சுகாதாரத்துறையின் சார்பில் இந்த பாதிப்புகள் வர தொடங்கிய உடனே மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று பூனேவில் இருக்கிற நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜி என்கின்ற அமைப்பு பூனேயில் இருக்குது. அதுக்கு ஒரு பதினேழு மாதிரி, பதினேழு பத்தொம்போது பத்தொம்போது மாதிரியை அனுப்பணும். பத்தொம்போது மாதிரிகளுக்கான இது ரிசல்ட்டும் அனுப்பியிருக்காங்க. இவை எல்லாமே ஒரு வீரியம் இல்லாத ஒரு ஒமிக்ரான் வகையிலான ஒரு கொரோனா. இதனால் யாரும் பெரிய அளவில் பதற்றப்பட வேண்டியதே இல்லை. ஆனாலும் நேற்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்புகிறாங்க. அடிக்கடி கைகளை கழுவுதல், தும்மும் போதும் இருமும் போதும் முகத்தை மூடிக்கொண்டு கைகளை மறைத்து கொண்டு இருமுதல், இல்லைன்னா இந்த எச்சில் துகள்கள் இது வந்து மற்றவங்க மேலே பட்டுச்சுன்னா பரவுங்கிறதால கைகளை மூடிக்கொண்டு பண்ணுறது, கைகளை கழுவுவது, இந்த மாதிரியான வழக்கமான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள் அவங்களுக்கே தெரியும், இந்த சிறுநீரக பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இந்த மாதிரி பெரிய அளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டு இருப்பவர்கள், வயது மூத்தவர்கள், இவங்க பொது இடத்துக்கு போகிறப்ப மாஸ்க் போட்டுக்கிறதுங்கிறது, முகமூ முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற, இணை நோய் அதிகமாக இருக்கிற கோமார்பிடிட்டிஸ் அவங்க முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் எதுவுமே கட்டாயம் கிடையாது, நல்லதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது நல்லது, நம்மளும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதான் தகவலை திட்டமிட்டு யார் வேணாலும் பரப்பிடலாங்க. பதட்டத்தை ஏற்படுத்துறது இது மாதிரி இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் வரும்போது இதை கேட்டு தெரிஞ்சு அந்த உண்மையான செய்திகளை வெளியிடுவது மட்டும்தான் நல்லது. தனியார் மருத்துவமனைகளுக்கு போனால், எந்த மருத்துவத்துக்கு போனாலும் இந்த பரிசோதனைகளின் போது ஒரு பேக்கேஜ் இருக்குது. அந்த பேக்கேஜில் பரிசோதனை பண்ணும்போது கொரோனா பேக்கேஜே வந்துடுது. அது கொரோனா அந்த பரிசோதனையில் அது தெரியுது, அது கொரோ கொரோனான்னு சொல்கிறாங்க. அதனால் எந்த பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனாலும் நம்ம அதாவது இப்போது ஒரு கலைஞர் நகர் இஎஸ்ஐ மருத்துவமனையில் ஒரு அறுபது வயசு ஒருத்தர் இறந்துட்டார். அவருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீரிழிவு நோய், அதாவது கட்டுப்பாட்டில் இல்லாத நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்த நோய், சிறுநீரக பாதிப்பு, இது வந்து ஆஸ்பத்திரியில் வந்து எப்போவுமே உயிரிழக்கும் நிலையில் வந்தவங்க. அவங்கள அந்த பரிசோதனை எடுக்கும்போது இந்த பேக்கேஜ் சிஸ்டத்தில் இந்த கொரோனா டெஸ்ட்டுமே எடுக்கும்போது கொரோனா இருந்ததுன்றாங்க. கொரோனாவால் இறப்பான்னா அது கொரோனாவால் இறப்பு இல்லை, ஏற்கனவே இருக்கிற நோய் பாதிப்புகளால் ஏற்பட்ட இறப்பு.